அடைகிறேன். இன்னைக்கு நம்ம முன்னொரு காணொளியில், அதாவது சமூக அக்கறை கொண்டு சமூகத்தினுடைய சீர்திருத்தத்துக்காக ஒரு காணொளி போட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க அண்ணாமலையாருடைய இறை சிந்தனையினால் நான் கொடுக்கும் இன்னொரு காணொளி. இது போன்று தினமும் 2 காணொளிகள் வரும். ஒன்று சமூக சீர்திருத்தத்திற்காகவும், இன்னொன்று இறை நம்பிக்கை என்பது அனைவருக்கும் வேண்டும் என்பதற்காகவும் கொடுக்கப்படும் இந்த காணொளி. இன்னைக்கு நம்ம இறை நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். இறைவன் அப்படிங்கிறவர் நமக்கு மேலே ஒரு மகாசக்தி அப்படின்னு சொல்லலாம். இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இறைவன் என்பவர் நம்மளை படைச்சிட்டாரு. இந்த மகாசக்தி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மகாசக்தி அப்படிங்கிறது பரமாத்மா அப்படின்னு சொல்லலாம். பரமாத்மா அப்படின்னா பரம் ப்ளஸ் ஆத்மா. பரம் அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். தமிழில் என்ன சொல்லுவோம்? பரம் அப்படின்னா பெரிய, ஆத்மா அப்படிங்கிறது ஆன்மாக்கள், பல ஆன்மாக்கள். பெரிய ஆத்மா அப்படின்னு சொல்லலாம், பல ஆன்மாக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். பல ஆன்மாக்கள் சேர்ந்தது தான் பரமாத்மா. அதுதான் ஒரே ஒரு ஆத்மாவாக மாறி ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள். அந்த ஆத்மாவிலிருந்து பிறக்கக்கூடியவர்கள் தான் நாம் எல்லாருமே. அப்போ அந்த பரமாத்மா அப்படிங்கிறது இந்த பூமியில நம்மளை, அதாவது நம்மளுடைய நாம தான் ஆத்மா. நம்மளுடைய ஆத்மா அப்படிங்கிறது நல்ல ஆத்மாவும் இருக்கு, துர் ஆத்மாவும் இருக்கு. நல்ல ஆத்மா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நல்ல ஆத்மாவை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, மனிதர்களாகிய நாம் நல்ல ஆத்மாவை எப்படி சொல்லலாம் சொல்லுங்கப்பா. இப்போ ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் முதல்ல. என்ன விஷயம் அப்படின்னா, ஆத்மாவுக்கும் நம்முடைய உடம்புக்கும் என்ன வேறுபாடு? ஆத்மா அப்படிங்கிறது நம்ம பூமியில பிறந்திருக்கோம். பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அந்த கரு வந்து உருவாகி அந்த கரு வந்து வயிற்றுக்குள்ளரே வளரும். அதுக்கு பேர் உயிர் கிடையாது, கரு. கரு முட்டை, அதாவது கரு. அந்த கருவானது வளர்ந்த பிறகு ஒரு 9 மாதங்கள் கழித்து வெளியே வரும். வெளியே வரும் பொழுது அந்த கரு வெளியே வரும் பொழுது சடனாக அந்த மூச்சு இருக்கு இல்லைங்களா, மூச்சு குழலிலிருந்து அந்த காற்றானது சடனாக உள்ளே செல்லும். அப்படி செல்லும் அந்த காற்றுன்னு நம்ம சொல்றோம், அது காற்று அல்ல, அது ஆத்மா. அதாவது அந்த பரமாத்மா கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு ஆத்மா, ஒரே ஒரு சின்ன ஆத்மா தான் அந்த உடம்பில் வந்து புகுந்துரும். புகுந்து அந்த உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய செயலை ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் ஒரு குழந்தை, ஒரு உயிர் பிறந்தது அப்படின்னு சொல்றோம். அப்ப வயிற்றில் இருக்கிற வரைக்கும் அது வந்து கரு முட்டை. அது வெளியே வந்து வரும் பொழுது ஒரு காற்றை, அதாவது இந்த ஒரு ஆன்மா உள்ளே சென்றால் அது உயிர் பெறுகிறது, முற்று பெறுகிறது. உயிரானது முற்று பெறுகிறது. அப்படி முற்று பெறும் பொழுது அந்த உயிரானது அந்த உடலிலே ஜனிக்கிறது. உடலிலே ஜனிக்கும் பொழுது அந்த உடலானது தன் சுவாசங்கள், கண்கள் வந்து ஒரு 4 நாள் ஆகும். குழந்தை பிறந்த உடனே உடனே திறந்துடாது. தன்னுடைய வாய், முதலில் வாய் தான், கால்கள், கைகள், தன்னுடைய அந்த குழந்தைய, அந்த குழந்தைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆன்மாவுடைய ஆன்மா அந்த சரீரத்துல போன உடனே அந்த வாய்கள் திறக்கும், கத்த ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் அந்த தாயானவள் அந்த பாலை விடும் பொழுது அந்த குழந்தை வந்து பசி என்ற அந்த உணர்வை பெறுகிறது. அந்த பசி என்ற உணர்வை பெற்றவுடன் அதுதான் முதலில் அது கற்கிறது. அந்த உயிரானது, அந்த உடலானது அதை கற்கிறது. அந்த உயிர் மூலியமாக அந்த ஆன்மாவானது அந்த முதலில் அந்த உடலில் சென்றவுடனே இதெல்லாம் நடக்கிறது. இப்படி ஒவ்வொரு செயல்களும் தன்னுடைய அந்த குழந்தையானது செயலில் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் சிறிது சிறிதாக கால்கள் முளைக்கிறது, கைகள் முளைக்கிறது, தலை பெரிதாகிறது, வாய் பேச ஆரம்பிக்கிறது, கண் திறக்கிறது, கண்கள் பார்க்கிறது, சிரிக்கிறது, முகம் சிரிக்கிறது, வாசனை தெரிகிறது. அப்ப ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அந்த குழந்தை, அந்த ஆன்மாவானது அந்த உயிர் அந்த உடம்பில் சென்ற பிறகு அந்த உடம்புக்கு ஒரு ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது இயக்க நிலை உருவாக்குகிறது. இயக்க நிலை வந்த பின் ஒவ்வொரு உறுப்புகளையும் அதனுடைய செயல்களை ஆரம்பிக்கிறது. அப்படி அந்த செயல்கள் ஒவ்வொன்றும் இயக்கும் பொழுது அந்த குழந்தையானது முழு வடிவம் பெற்று ஒரு உயிர், ஒரு உடல், ஒரு ஆன்மாவானது முற்று பெறுகிறது.
அப்ப இந்த உடம்புன்றது ஒரு போர்வை போல, ஒரு சட்டை தான். அந்த ஆன்மாவிற்கு ஒரு சட்டை. இப்போ எப்படி நம்ம வந்து நம்ம ஒரு ஆன்மா, அப்ப நம்ம உடம்புங்கிறது ஒரு சட்டை. சட்டைனா அந்த ஆன்மா வந்து அந்த உடம்புக்குள், அதாவது அந்த சட்டை என்கின்ற அந்த உடம்பை தனக்குள்ளாக்கி கொள்கிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் சரியாக புரிந்து கொண்டால் மட்டுமே இதை விளங்கும் நமக்கு. அப்ப அந்த ஆன்மா அந்த உடல் என்கின்ற அந்த சட்டையை பெற்றவுடன் இயக்க நிலைகள் வருகிறது, வாய் பேசுகிறது, கண்கள் பார்க்கிறது, காதுகள் கேட்கிறது, கால்கள் நடக்கிறது, கைகள் செயலோடு செயல்கிறது, மூளையானது செயல்பட ஆரம்பிக்கிறது. வளர்ச்சி பெற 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 தன்னுடைய அந்த குழந்தையுடைய அந்த ஆன்மாவினுடைய அந்த உடம்பானது செயல்பட ஆரம்பிக்கிறது. மூளை செயல்பட்டவுடன் சிறிது சிறிதாக ஆறாம் அறிவு என்கின்ற அந்த அறிவானது செயல்பட துவங்குகிறது. அப்ப ஐந்தறிவு தான். குழந்தையா இருக்கும் பொழுது ஐந்தறிவு தான். ஓரறிவு, இரண்டறிவு, மூணறிவு, நாலறிவு, அஞ்சறிவு வந்ததுக்கப்புறம் ஆறாவது அறிவுன்றது அந்த மூளை. அந்த மூளையானது தன்னுடைய வேலையை இயக்கும் பொழுது அந்த ஆறாவது அறிவானது செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இயக்க நிலைகள் பாருங்க, எப்படியெல்லாம் கடவுள் வந்து வடிவமைச்சுக்கிறாருன்னு பாருங்க. அப்ப கடவுள் அப்படிங்கிறவரு எவ்வளவு பெரிய, என்ன சொல்றது, ஒரு கிஃப்ட் நமக்கு. நம்மளை எப்படியெல்லாம் படைச்சிருக்கிறாருன்னு பாருங்க. இப்படி படைச்ச அந்த கடவுள் நம்மளை வந்து ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி ஆனதுமே ஒரு வாலிப பருவத்தையோ ஒரு பள்ளி மாணவனாகவும் பள்ளி மாணவனிலிருந்து வாலிபனாகவும் மாற்றுகிறார். ஒரு கல்லூரி மாணவனாக கல்லூரி மாணவியாக மாற்றுகிறார். அப்படி மாறும் பொழுது வாலிபனாகவோ ஒரு கல்லூரி மாணவியாகவோ மாறும் பொழுது அந்த ஹார்மோன்கள் என்ற ஒரு செயல்பாட்டை கொடுக்கிறார். அப்ப பாருங்க, இயற்கை ஒரு ஆன்மாவை ஒரு மனிதன் என்கின்ற அந்த ஆன்மாவானது அந்த உடம்பு என்கின்ற அந்த போர்வைக்குள் இருந்து அந்த போர்வையானது இயக்கமாக மாறி மனிதன் என்ற முட்டுநிலையை பெற்று அதனுடைய செயல்களை இயக்குகிறது. அதில் ஹார்மோன்கள், மூளை, இப்படி எல்லாமே நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இறைவன். இறைவனின்றி எதுவும் அணுவும் அசையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இறைவனானவன் நம்ம இப்படியெல்லாம் படைச்சிருக்காரு பாருங்க.
இப்போ இறைவனுடைய செயல் எப்படிப்பட்டதாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அற்புதமாக இருக்குது. ஒரு பிரபஞ்சத்தில் நாம் இப்படி ஒரு படைக்கப்பட்டுட்டு இருக்கோம் பாருங்க. அந்த ஹார்மோன் அப்படிங்கிற அந்த விஷயம் செய்யும்போது தான் அந்த வாலிபனும் அந்த வாலிபனும் அந்த இளஞ்சியும், நான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரியவன், நான் தான் ஹீரோ, நான் தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள ஒரு நான் தான் அழகு, நான் தான் எல்லாமே. இது வந்து அந்த வாலிப பருவத்தில் வரக்கூடிய அந்த ஹார்மோனுடைய செயல்பாடு. அப்போ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் அந்த உடம்பு, அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு அப்படியே என்ன பண்ணும், அந்த ஆன்மாவை வந்து புஷ் பண்ணிவிடும். ஆன்மா வந்து உள்ளே இறங்குற வரைக்கும் தான் அதனுடைய இது. சாதாரண ஒரு ஆன்மாங்கிறது ஒரே ஒரு இதுதான். ஆனால் எல்லாமே உடலினுடைய செயல்பாடு, உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் செய்யும் வேலை. ஹார்மோன் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த ஆன்மாவுக்கு சொல்லுது, இந்த ஹார்மோன் சொல்லுது இந்த ஆன்மா கிட்ட, அங்கே பாரு அழகான ஒரு பூ இருக்கு, அதை முகர்ந்து பார் அப்படின்னு சொல்ல உடனே அந்த ஹார்மோன் சொன்னது உடனே அந்த அந்த உடம்பு என்ன பண்ணுது, போய் அந்த மெய் அப்படிங்கிற அந்த உடம்பு போயிட்டு அந்த பூவை அதை கிள்ளி அதை முகந்து பார்க்கணும், வாசனையா இருக்கு. அப்ப அந்த அந்த மெய் அந்த உடம்பை அந்த ஹார்மோன் சொல்லுது அந்த ஆன்மா கிட்ட. ஆன்மா உடனே தன்னுடைய மெய் கிட்ட சொல்லுது, உடம்பு கிட்ட போய் சொல்லுது, போ அந்த ஃப்ளவரை பிடிச்சு பிடுங்கி வந்து அதை முகர்ந்து பார் அப்படின்னு சொல்லுது அந்த ஆன்மா. உடனே ஆன்மா அந்த உடம்பு என்ன பண்ணுது, அந்த ஃப்ளவர் அந்த பூவை வந்து முகர்ந்து பார்த்த உடனே வாசனை அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்குது. எது உணர ஆரம்பிக்குது? உடம்பு வந்து வாசனைங்கிறத எடுத்துக்கிட்டு ஆன்மாவுக்கு சொல்லுது, இது நல்ல வாசனையா இருக்கு. அப்ப ஒரு வாலிப பருவத்துல ஒரு இளைஞனா இருந்தாலும் சரி, இளைஞியா இருந்தாலும் சரி, தன்னுடைய அந்த ஹார்மோனுடைய இயக்கத்தினால இந்த மாதிரியான கவர்ச்சிகளை வந்து செய்யறாங்க. அப்ப அந்த ஸ்டேஜ் அப்படி. அப்ப வந்து எது சரி எது தவறுங்கிறத பகுக்கக்கூடிய ஒரு திறன் வந்து அவங்களுக்குள்ள உருவாகுது. ஆனா தவறான பாதையில் அவர்கள் செல்லக்கூடிய நேரமும் அதுதான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை விட்டுடுங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வாலிப வயசை விட்டுட்டு இப்போ வந்து மேரேஜ், ஒரு திருமணமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். திருமணமான நிலை அப்படின்னா எப்படி இருக்கும்? எல்லாம் வாலிப வயதெல்லாம் கடந்து விட்டோம். இப்போ நம்ம வந்து அந்த ஹார்மோன்ஸ், அந்த ஆன்மா சொல்லும் பணம் சம்பாதிக்கணும், உடம்பு சொல்லும் தன்னுடைய மோகத்திற்காக, அதாவது உடம்பினுடைய மோகத்திற்காக ஆன்மாவை அழைக்கும்.
உடல் சுகத்திற்காக அப்படின்னு சொல்லலாம். உடல் என்ன சொல்லும்? எனக்கு வந்து பஞ்சு மெத்தை வேண்டும், நல்லா படுத்து தூங்கணும், நல்லா தூக்கம் வரும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா சுடு சுடுன்னு தண்ணி நல்லா வச்சு குளிச்சா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உடம்பு சொல்லும். நல்லா புதுசாக நல்லா ட்ரெஸ் போடணும், நிறைய பணம் சம்பாதிச்சு நிறைய பொருட்கள் வாங்கணும், நிறைய காரில் போனால் நல்லா சந்தோஷமாக இருக்கும், வண்டியில் போனால் நல்லா சந்தோஷமாக இருக்கும். இப்படி அந்த உடம்பு வந்து தன்னுடைய சுகத்திற்காக, தன்னுடைய தேவைக்காக ஆன்மா கிட்ட சொல்லும். ஆன்மா சொல்லும், இது வந்து தேவைதான், ஆனால் இது வந்து சிற்றின்பமாயிடுச்சே அப்படின்னு சொல்லும். ஆனால் அந்த உடம்பு கேட்காது. அது சிற்றின்பம் என்ன, பெரிய பேரின்பம் என்ன, எனக்கு இப்போதைக்கு அது தேவை. அப்போ அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா தூண்டிவிடும் ஹார்மோன் கிட்ட, அந்த ஆன்மா கிட்ட. சரி ஓகே, ஆன்மா என்ன சொல்லும், சரி உடம்பு சொல்லுதே நாம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஓடிட்டே இருக்கும், ஓடிட்டே தான் இருக்கும். அதில் தவறுகளும் தன்னுடைய அந்த உடம்பினுடைய சுகத்திற்காக, அந்த ஆசைக்காக தவறு செய்தாவது அதை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வந்து உருவாக்கும். எது? அந்த ஆத்மா வந்து அந்த உடம்பு சொல்லக்கூடியதை கேட்டு அது செயல்படும். புரியுதுங்களா? அப்ப ஆன்மா எந்தெந்த நிலைகள்ல வந்து மாறி இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த ஆத்மாவானது மாறிடுச்சு. உடம்பு சொல்லக்கூடிய வார்த்தையை தான் கேட்குதே தவிர அந்த ஆன்மாவா செயல்படலை. அப்ப ஆன்மாவிற்கென்று ஏதாவது விதிவிலக்கு இருக்கா? அப்ப ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை இப்படிதான் பயணித்து வருகிறான். சரி, இப்ப மேரேஜ் ஆயிடுச்சு, எல்லாம் நடந்துச்சு. இப்ப என்ன நடக்குது? குழந்தை பிறந்தது, அதற்கு சம்பாதிக்கணும்னு ஓடணும், உழைக்கிறான் உழைக்கிறான் உழைச்சிட்டே இருக்கான், சம்பாதிக்கிறான். ஆன்மா கிட்ட சொல்றான், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய கார் வாங்கணும், பிள்ளைங்களுக்கு சேர்த்தணும், பிள்ளைங்களுக்கு சேர்த்தணும், பிள்ளைங்களுக்கு சேர்த்தணும். ஓகே, கடைசியில ஒரு 50-60 வயசு ஆயிடுச்சு. அப்ப 60 வயசான உடனே உடம்பெல்லாம் வலிக்குதே, இப்படி ஓஞ்சி தன்னுடைய வயதை முற்றிய நிலையில் அந்த ஆன்மா சொல்லும், இனிமேலும் எனக்கு இது தேவையில்லையே, அவ்வளவுதான், நான் கடவுளை நான் அடையணும், கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்கணும், கடவுளே என்னை வந்து நீ வந்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த உடம்பு சொல்லும். ஆனா ஆன்மா சொல்லும், நீ தவறுகள் செய்த தவறுகள் எத்தனை நாம செய்தது. அப்ப கடவுளை நோக்கி போகும்பொழுதுதான் நாம செய்த தவறுகள் என்னென்ன, என்ன, எப்படி, எவ்வளவு பண்ணோம் அப்படின்றது சிறிது சிறிதாக உணர ஆரம்பிப்போம் 60 வயதிற்கு மேலே.
நாம் செய்த தவறுகள் எல்லாம், வாலிப வயதில் செய்த தவறுகள், நன்மைகள் எல்லாமே வரும். ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து கடவுளை அடையும் போது கடவுள் சொல்லுவார், நீ என்னை அடைந்தாலும், அதாவது அந்த ஆன்மா கிட்ட சொல்லுவார், நீ என்னை அடைந்தாலும் நீ செய்த பாவங்களுக்கான தண்டனை அடுத்த பிறவியிலாவது நீ அடைவாய் அப்படின்னு சொல்லுவார் கடவுள். அப்போ பரமாத்மாவுக்கிட்ட திரும்ப அந்த உயிர், அந்த ஆத்மா, அந்த உடல் இழந்து செயலிழந்து போகும் பொழுது அந்த ஆத்மாவானது வெளியேறும். வெளியே வந்து பரமாத்மா கிட்ட போகும்போது நீ என்னென்ன பாவம் செய்த, என்னென்ன நன்மைகள் செய்த அப்படின்றத கணக்கிட்டு நன்மைகளுக்கு ஏற்றவாறு பாவங்களுக்கு ஏற்றவாறு அடுத்த பிறவியை கொடுக்கும். அடுத்த பிறவியை கொடுக்கும் பொழுது அந்த பாவ கணக்குகளையும் சேர்த்தி தான் கொடுப்பாரு. நீ போய் அந்த பாவத்தை கழிக்கணும் அப்படின்னு. அப்ப முற்பிறவியில் செய்த பாவம் தான் ஒரு மனிதனை ஒரு மோசமான நிலையில் பிறக்க வைக்கிறது. இதை அறியாத மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கடவுள் என்னை வந்து இப்படி படைச்சிட்டானே, கண் இல்லை, காது இல்லை, கால் இல்லையே அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மனிதர்கள் செய்த தவறு அல்ல, அந்த ஆன்மா செய்த தவறு. முற்பிறவியில் அந்த ஆன்மா செய்த தவறால் விளைந்தவை. புரியுதுங்களா? அப்ப அந்த பரமாத்மா வந்து எப்படி போட்டிருக்காரு, நீ செய்த பாவங்களுக்கு ஏற்றவாறு உனக்கு அந்த பிறவி கிடைக்கும். இதுதான் வந்து முற்பிறவியில் செய்த பாவத்திற்கான பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து உணராம என்ன பண்றோம் அப்படின்னா, தப்பு தப்பா கணக்கு விட்டுக்கிட்டு, அட அவனே குடிக்கிறான், நாம குடிக்க கூடாதா, அட மண், இது எல்லாமே செய்கிறோம். பேராசைப்படுறோம், அடுத்தவன் பொருளை ஆசைப்படுறோம். ஒருத்தன் பூமியில இறந்து கிடக்கிற இறக்குற நிலையில இருந்தா கூட அவனை காப்பாத்துறதில்ல. ஒருத்தன் பசின்னு கேட்குறான், அவனுக்கு நம்ம சாப்பாடு தர்றதில்ல. இதுதாங்க இந்த உலகம். அதனால தாங்க இந்த ஆன்மாக்கள்லாம் திரும்ப திரும்ப பிறவி எடுத்து பிறவி எடுத்து ஒரு மோசமான மனித பிறவியாக எடுக்குது. புழுக்களாகும் நிறைய நடக்குது, நிறைய இருக்குது. இதை பற்றி நம்ம இன்னும் நிறைய பேசலாம். ஆனால் இன்னைக்கு நேரம் இல்லை. மீண்டும் நாளை காணொளியில் சந்திப்போம். நன்றி. மீண்டும் வணக்கம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அண்ணாமலையார் அடியேன் ஸ்ரீதர். நன்றி, வணக்கம். சிவாய நமக.